நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா சூப்பரான ஒரு மத்தி மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு நான் மத்தி மீன் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா ஒரு அரை கிலோ அளவில் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு வீடியோக்குள்ள போகலாம். அந்த மத்தி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு சட்டி வச்சுருக்கேன், மண் சட்டி. இப்போ மண் சட்டியில் ஒரு டீஸ்பூன் அளவில் கடுகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு வடகம் போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கருவேப்பிலை, பூண்டு ஒரு கொஞ்சம் கைப்பிடி அளவில் கொஞ்சம் சிட்டிகை மிளகு போட்டு மூணுத்தையும் நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டுக்கலாம். ஒரு 150 கிராம் அளவில் சின்ன வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தையும் அதில் போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி வந்தோன்னே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பச்சை கருவேப்பிலை போட்டுங்க. ஏன்னா பச்சை கருவேப்பிலை போட்டோம்னா குழம்பு நல்லா வாசமாக இருக்கும் வதங்கிட்டோன்னே, அதனால தான். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸில், பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை இதில் ஊற்றிக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். வீட்டில் அரைக்கிறதுக்கு அளவு கேட்டு இருந்தீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. இப்போ நான் இந்த மிளகாத்தூள் அரைச்சது நான் வந்து இன்னொரு வீடியோவாக போடுறேன். இப்போ நான் இது வந்து 1.5 டீஸ்பூன் அளவில் இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். எல்லாமே போட்டாச்சு திட்டமாக. இப்போ ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்ட மூடி போட்டு 20 நிமிஷம் நல்லா ஆயிடுச்சு. குழம்பு நல்லா சுண்டி வந்துடுது. இந்த சமயத்தில் நம்ம மீன் போட்டுக்கலாம். இப்போ இந்த மத்தி மீன் குழம்பு மாங்காய் போட்டு தான் வைக்க போகிறேன். இப்போ ஒரு சின்ன சைஸில் மாங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாங்காய் போட்டுக்கலாம். மத்தி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கிச்சன்ன்றதை லைக் பண்ணுங்கள்.